அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி இப்போது மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. காரணம், தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழர்களை தெற்கிலே இருந்து சிங்களவர்களை கொண்டு வந்து வெட்டி புதைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் தெரிவித்திருந்த அச்சுறுத்தல் கருத்து காரணமாக இப்போது அவரை கைது செய்யும்படி இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த நாமல் ராஜபக்சவுடைய நுகேகொட பேரணி, அதாவது எதிர்க்கட்சிகளுடைய நுகேகொட பேரணியிலே ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துப்பாக்கியோடு அங்கே மறைந்திருந்தார் என்ற விடயம் வெளிவந்து இப்போது நாமல் ராஜபக்சவிடமும் அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான இந்த உதித் லொக்கு பண்டாரவிடமும் தீவிர விசாரணைகள் இடம்பெறப் போகின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் பற்ற வைத்த தீ இப்போது மிகப்பெரிய அளவிலே பற்றி எரிகின்றது என்றும் இந்த அரசாங்கத்திற்கு இது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் அடுத்த போராட்டம் இந்த அரசாங்கத்தை வீட்டு இந்த அரசாங்கத்தை நாட்டை விட்டு விரட்டி அடிக்கும் வரையில் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடப் போவதில்லை என்பதையும் உதய கம்மன்பில ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் எல்லோருக்கும் தெரியும். இந்த கிழக்கிலே குறிப்பாக பெரும் அட்டகாசங்களை காட்டுகின்றது. மட்டக்களப்பிலே பார்த்தால் காட்டு யானையினுடைய அட்டகாசம் கடுமையாக இருக்கும். அந்த காட்டு யானையுடைய அட்டகாசத்தை விட பெரும் அட்டகாசங்களை காட்டி வந்தவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். அங்கே பௌத்த அதாவது அந்த பௌத்தம் என்ற விடயத்தை மையமாக கொண்டு அங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் மீது கடும் இனவாத கருத்துக்களை தெரிவிப்பது, அது மாத்திரமல்லாமல் அதாவது பௌத்தம் தவிர்ந்த ஏனைய மத தலைவர்களை மதிப்பதில்லை. அதாவது கத்தோலிக்க மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மத தலைவர்களாக இருக்கலாம், சைவ மத தலைவர்கள் என்று யாரையும் மதிப்பதில்லை, அவர்களை அச்சுறுத்துகின்றது போன்று செயற்படுகின்ற விடயங்கள். அதோடு ஒரு வங்கிக்குள்ளே நுழைந்து அங்கே கடும் அச்சுறுத்தலை விடுத்திருந்த சம்பவம். எனவே இப்படியான சம்பவங்களை செய்து வந்தவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். அதாவது பெரும் அட்டகாசங்கள், இவருடைய அட்டகாசங்கள் என்றால் கொஞ்ச நெஞ்சம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அளவிலே அதுவும் மட்டக்களப்பிலே வைத்துக் கொண்டு தமிழர்களை, குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களை தெற்கிலிருந்து சிங்கள மக்களை கொண்டு வந்து வெட்டி புதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலான ஒரு ஒரு இன இனவாதம் என்பதை விட இன இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். இப்படியாக ஒரு பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவிப்பவர். எனவே இந்த விடயம் சார்ந்து வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதுவும் ஒரு சிங்கள சட்டத்தரணி ஒருவரால் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த தனுக்க ரணஞ்சக ககந்த கமகே என்று சொல்லப்படுகின்ற சிங்கள சட்டத்தரணி ஒருவர் தான் இந்த இந்த வழக்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை தொடுத்திருந்தாராம் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில். இந்த வழக்கிலே குறிப்பிடப்பட்ட விடயம், இவர் இனவாத கருத்துக்களை, அதாவது மக்கள் அதாவது மக்களுடைய உரிமை மீறல் கருத்துக்களை, அதுவும் மக்களுடைய அரசியல் உரிமைகள், மக்களுடைய உரிமை மீறல், இனவாத கருத்துக்களை எல்லாம் இவர் தெரிவித்து வருகின்றார். அடிப்படையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது ஐசிசி பிஆர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிவில் மற்றும் அரசியல் உரிமை சர்வதேச சட்டத்தின் கீழ் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டு இப்போது அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட வேண்டும் அல்லது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த தனுக ரணஞ்சய ரணஞ்சக என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணியை தன்னுடைய முகநூல் பதிவிலே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இரண்டு வருடங்கள் என்னுடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்றது, இரண்டு வருடங்களாக நான் போராடி வந்தேன், இந்த போராட்டம் இப்போதுதான் வெற்றி அளித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே தனுக ரணஞ்சக ககந்த கமகே அவர்கள் தன்னுடைய முகநூல் பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். அதில் இவர் குறிப்பிட்ட விடயம், அதாவது ஐசிசிபிஆர் என்று சொல்லப்படுகின்ற சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சார்ந்த சர்வதேச சட்டத்தின் கீழ் தான் அவரை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மாத்திரமல்லாமல் இது தொடர்பான வழக்கானது எதிர்வருகின்ற மாதம் பதினெட்டாம் திகதி வரையிலே ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். என்னுடைய முயற்சிக்கு இது ஒரு வெற்றி என்ற அடிப்படையில், அதாவது இரண்டு வருட கால போராட்டம் வெற்றியளித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய முகநூல் பதிவு ஒன்றிலே இந்த சட்டத்தரணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் இதற்கு முன்னரும் இன்னும் பல விடயங்களை தமிழர்கள் சார்ந்த இன அழிப்பு சார்ந்த அதுவும் இந்த மனித உரிமைகள் மீறல்கள் சார்ந்த தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை வெளிக்கொண்டு வருவதிலே முன்னிலையிலே நின்று செயற்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். குறிப்பாக இந்த தலைவருடைய மகனான பாலச்சந்திரன் அவர்கள், அதோடு இசைப்பிரியா போன்றவர்களுடைய விடயம் சார்ந்தும் இவர் மிக பெரும் இந்த விடயத்தை கருத்தில் எடுத்து மிக பெரும் செயற்பாடுகளை செய்து வந்தார். அதிலும் இலங்கையினுடைய சட்டமா அதிபர், இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார், ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதுவும் சரணடைந்தவர்களை சுட்டுக் கொன்றது தொடர்பாக, இராணுவம் சுட்டுக் கொன்றது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இது சார்ந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர் தன்னுடைய கடிதத்திலே குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் கடந்த முறை முள்ளிவாய்க்காலுக்கு வருகை தந்திருந்தார். முள்ளிவாய்க்காலிலும் இது ஒரு புனித பூமி என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இதற்கு இங்கே நடந்த விடயத்திற்கு சரியான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தவர் அந்த சட்டத்தரணியான தனுக ரணஞ்சக ககந்த கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி. எனவே அவர் தான் இப்போது அம்பிட்டிய சுமணரத்தினர் தொடர்பான வழக்கை தொடுத்து இப்போது அவரை அவரை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உத்தரவு நீதிமன்றம் பிறப்பிக்கலாம், ஆனால் பௌத்த தேரர்கள் மீது கை வைப்பதென்றால் நாட்டை தலைகீழாக புரட்டி போட்டு விடுவார்கள். அந்த அளவிற்கு பேரினவாத கருத்துக்களோடு இப்போது தீவிரமாக எங்கே தீப்பற்றி கொள்ளும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த பௌத்த மத குருமார். எனவே இது சாத்தியமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த நுகேகொட போராட்டம். நுகேகொட போராட்டத்திலே நாங்கள் எழுச்சி கண்டு விட்டோம், நாடு முழுவதும் இருந்து மக்களை கூட்டி வந்து வெறும் ஐயாயிரம் பேரை தான் கூட்டி வந்திருக்கின்றார்களாம் எதிரணியினர் என்ற புலனாய்வு தகவல் இப்போது வெளியாகி இருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே நாமல் ராஜபக்சவை மையமா மையமாக கொண்டுதான் இந்த பேரணி நகர்ந்திருக்கின்றது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணங்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றது. அதிலும் namal rajapaksa பேரணியிலே உரையாற்றுகின்ற போது, ஏனையவர்கள் உரையாற்றுகின்ற போது அங்கே பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. அதாவது ஒரு துப்பாக்கிதாரி ஒருவர் பக்கத்திலே இருந்தாராம். ஆனால் நாம் வர அதாவது ஏனையவர்களுக்கு வராதவர் நாமல் ராஜபக்சவுக்கு மாத்திரம் அந்த துப்பாக்கிதாரி பக்கத்திலே இருந்திருக்கின்றார், அருகிலே நின்றிருக்கின்றார். அவர் யார் என்று பார்க்கின்ற போது இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் இந்த ராஜ இந்த ராஜபக்சர்களுக்கு எதிரியான கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான உதித் லொக்கு பண்டார தான் அந்த நபர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது namal rajapaksa உரையாற்றுகின்ற போது கழுத்திலே ஒரு பையொன்றை அணிந்து, அந்த பணப்பை போன்ற ஒரு பையை அணிந்து கொண்டு அதற்குள்ளே கையை வைத்துக் கொண்டிருந்தார். நன்றாக அதை புகைப்படம் எடுத்ததனை நன்றாக பெருப்பித்து பார்த்தால் அந்த கை துப்பாக்கியிலே இயங்கு நிலையிலே இருப்பது வெளிவந்திருந்தது. எனவே இந்த விடயம் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. நேற்றைய தொகுப்பிலே கூட இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன், அது ஒரு மர்ம நபர் என்று. ஆனால் அது ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவனுடைய இந்த நாமல் ராஜபக்சவுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதித்த லொக்கு பண்டார ஏன் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி இப்போது எழுந்து, இப்போது நாமல் மற்றும் உதித்த லொக்கு பண்டாரவிடம் மிக விரைவிலே விசாரணைகள் இடம்பெறப் போகின்ற என்ற செய்திகளும் வெளியே வந்து வெளிவந்திருக்கின்றது. எனவே விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதும் தென்னிலங்கையிலே கடும் அழுத்தமாக முன்வைக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்ற போதுதான் இதிலே நாமல் தான் அடுத்த ஜனாதிபதி அல்லது நாமல் தான் இளவரசர் என்ற அடிப்படையிலே ஐக்கிய தேசிய கட்சி, ரணிலினுடைய கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்திருந்தார். அதாவது இவரை மையமாக கொண்டுதான் நாங்கள் நகரப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இளவரசர் என்று தெரிவித்திருந்தார். எனவே எலியும் பூனையுமாக இருந்த கட்சிகள் இளவரசராக மாறிவிட்டார் இந்த namal rajapaksa. அதோடு ஏனைய சாமர சம்பத் தசாநாயக்க கூட namal rajapaksa வருகின்றார், வழியை விடுங்கள் என்ற அடிப்படையில் தான் அரசாங்கத்தை கடுமையாக எச்சரித்திருந்தார். அத்தோடு இந்த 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 உதித்த லொக்கு பண்டார் என்று சொல்லப்படுகிற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதே ஒரு அதாவது நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு வேலையை செய்திருக்கின்றார் என்றால் பல கட்சிகள் இணைந்து நாமல் ராஜபக்சவை உயர்த்துகின்றது என்ற விடயம் வெளிவந்திருக்கிறது. எனவே இந்த இரண்டு பேரும் மிக விரைவிலே விசாரிக்கப்பட போகின்றார்கள், வாக்குமூலம் பெறப்பட போகின்றதாம். காரணம், பொது வெளியிலே எதற்காக துப்பாக்கியோடு அதுவும் இயங்கு நிலை கொண்ட து அதாவது துப்பாக்கியை தயார் நிலையில் தான் நான் வைத்திருப்பது இந்த புகைப்படத்தில் தெரிகின்றது. எனவே ஏன் அந்த இடத்தில் துப்பாக்கி அப்படி வைத்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இரண்டு பேரிடமும் வாக்குமூலம் பெறுவதற்கு இப்போது புலனாய்வுத்துறை முயற்சிகளை மேற்கொண்டு வரும் குற்ற குற்ற புலனாய்வு திணைக்களம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நாங்கள் பற்ற வைத்த தீயானது இப்போது இலங்கை முழுவதும் பற்றி எரிகின்றது என்ற அடிப்படையிலே, புரட்சி தீ பற்றி எரிகின்றது என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். இன்றைய ஒரு ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்த கருத்திலே, நாங்கள் இந்த ஆட்சியை விட்டு அனுர ஓடும் வரையில் நாங்கள் ஓய மாட்டோம், துண்டை காணும் துணியை காணும் என்று அனுர ஓடுவாராம் ஒரு நாள், அந்த நாள் வரையிலே நாங்கள் போராட்டம் செய்வோம் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்பில தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் உதயகம்மன்பில தெரிவிக்கின்ற போது, ஏனைய மாகாணங்களிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருந்து எங்களுக்கு அழைப்பு வருகின்றது, மீண்டும் போராட்டங்களை செய்யுங்கள், எங்களுடைய மாவட்டத்திற்கு வந்து போராட்டங்களை செய்யுங்கள் என்ற அழைப்பு வருகின்றதாம். எனவே நாங்கள் அடுத்த பேரணியை எதிர்வருகின்ற ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் அளவிலே நாங்கள் ஏற்பாடு செய்ய போகின்றோம். எதிர்வருகின்ற வருடம் தை மாதம் ஏற்பாடு செய்ய போகின்றோம். ஒவ்வொரு மாதமும் பேரணி நடக்கும். ஒவ்வொரு மாத பேரணியினுடைய சூட்டை தாங்க முடியாமல் அரு அனுர தப்பி ஓடுவார் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பிலவும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இவர் கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது.
இனவாத கருத்துக்கள், பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களால். எனவே ஒருவேளை உதயகம்மன்பில அதற்கு முதலே கைது செய்யப்பட்டு சிறை சென்றாலும் ஆட்சேபனை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அந்த அளவிற்கு இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே உதயகம்மன்பில ஒரு பக்கம், namal rajapaksa ஒரு பக்கம் இந்த அரசாங்கத்தை அடிக்கின்றார்கள். இனவாத குழுக்கள் இனவாதத்தை தூண்டிவிட்டு, அதாவது பௌத்தத்தை மையமாக கொண்டு, தொல்லியல் துறையை மையமாக கொண்டு இப்போது இன்னும் ஒரு காய் நகர்த்தல்களை செய்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அரசாங்கம் இவற்றையெல்லாம் கடந்து செல்லுமா அல்லது அடிபணிந்து போக போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.